மா, நீ அவங்கள கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்.
கூட்டிட்டு வரேன்.
ஏண்டி வரலன்னு சொல்றவள விட வேண்டியது தானே?
அது எப்படிமா விட்டுற முடியும்? கல்யாணி நம்ம வீட்டுல ஒருத்தி தான், வரட்டுமே.
அக்கா ஒரு நிமிஷம். அக்கா, அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரட்டுமே, நீ ரிலாக்ஸ்டா தான் இருப்ப.
அவ வந்தா நான் எப்படி ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்?
இல்லக்கா, நான் சொல்றது கேளு. நீ தேவையில்லாம அவங்க மேல வெறுப்ப வளர்த்துட்டு இருக்க. எனக்கு என்னமோ அவங்க நல்லவங்களா தான் தோணுது.
ஆமா ஆமா, கல்யாண சித்தி ரொம்ப நல்லவங்க.
டேய், உன்னை கேட்டேனா? போடா உள்ள போய் படிப்போ.
என்னக்கா?
நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
ஹாய்.
ஹாய், ஏன் லேட்டு?
மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கே ஒரு மணி ஆச்சு.
ம், ஓகே, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க.
டேய் டவல் கொடு.
ஆ, இன்னைக்கு அம்மா அப்பா வந்திருந்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஏதாவது விசேஷமா? இல்ல இந்த செல்ல குட்டியை நான் எப்படி வச்சிருக்கேன்னு பார்த்துட்டு போக வந்தாங்களா?
ரெண்டும் தான்.
ம்
ஏ, என்ன ஆச்சு சாருக்கு?
ம் எல்லாம் ஒரு பிரியம்தான்.
ஆ, இந்த பிரியத்தோட அர்த்தம் என்னன்னு தெரியும், நீங்க கையெடுங்க.
ம் என்ன சொன்னாங்க உன் செல்ல அப்பா அம்மா?
ம், கல்யாணம் ஆகி மூணு மாசமா ஆச்சு.
ம்
வர வெள்ளிக்கிழமை தாலி பெருக்கி போடலாமான்னு கேட்டாங்க. மாமாவும் உங்க இஷ்டம்னு சொல்லிட்டாரு. என்ன வெள்ளிக்கிழமை ஏதாவது வேலை இருக்கா?
இல்ல, வெள்ளிக்கிழமையில இருந்து அஞ்சு நாள் தொடர்ந்து ஆபீஸ் போக முடியாது, அதான் யோசிச்சேன்.
ஏன் என்னாச்சு?
பெங்களூர் போகணும்ல.
பெங்களூரா? என்ன திடீர்னு?
ஐயோ, தாலி கட்டின உடனே அஞ்சு நாள் பெங்களூர் போகணும்ல. இப்ப தாலி பிரிச்சு போட்டோம்னா திரும்ப அஞ்சு நாள் பெங்களூர் போகணும்ல.
சீ, விடுங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதுக்கு பதில் சொல்ல உன்னை விட்டுடுறேன்.
என்ன கேளுங்க.
ஆமா, இதை பத்தி பேசினாலே எல்லா பொண்ணுங்களும் வேகமா சீன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. அதான் கேட்டேன்.
ம்
அதுவும் எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றாங்களே, அது எப்படி?
ம் சாருக்கு ரொம்ப அனுபவமோ?
பின்ன மூணு மாசம் அனுபவம்னா சும்மாவா?
ம் என்னது இது, வந்ததுல இருந்து சார் பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு.
ம், எல்லாம் புரிஞ்சா சரி.
முதல்ல சாப்பிடலாம் வாங்க.
ஐயோ, எனக்கு பசிக்கலையே.
எனக்கு பசிக்குதே.
நிஜமா பசிக்குதா?
பசிக்கல, இருந்தாலும் சாப்பிடணுமே.
ஐயோ, எனக்கு பசிக்கலையே.
ப்ளீஸ்.
No no no.
A ஏ.
பா, இந்த டூ கேவி கொஞ்சம் ஷார்ட் பண்ணு. இந்த லைட்டு கொஞ்சம் லெஃப்ட் திருப்பு.
இன்னைக்காவது சொதப்பாம வேலையை பார்க்கணும்ப்பா. மீரா வந்துச்சா?
சார் இன்னும் வரல சார்.
ஏன் என்னாச்சு?
தெரில சார்.
காலையில் ஆறு மணிக்கே ஷார்ட் வைக்கணும்னு சொல்லியிருந்தல, போ போய் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேளு.
ஆமாம் சார். சார்
சார் நேரம் ஆகுமா?
ஏன் கேட்குறீங்க?
இல்லை, எனக்கு ஆறு மணிக்கு வேறு ஷூட்டிங் இருக்காதான்.
நினச்சேன் இவ்வளோ ஏர்லியராக லைட் பண்ணிட்டு நிற்கும் போதே நினச்சேன் ஆர்டிஸ்டாக மீட்டருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்களுமா? உங்களை மாதிரி ஆட்களை எப்படி தான் ப்ரொடக்ஷனில் செலக்ட் பண்ணுறாங்களோ.
இல்லை சார், அது வந்து
போதும் பேசாதீங்க. உங்களுக்கு ஆறு மணிக்கே பேக்கப் சொல்கிறேன், போதுமா? ஷே, ஷூட்டிங்னு ஆரம்பிக்கல, டென்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஷே, ஐயோ வேணாயா, கொண்டு போ.
சார் டீ. சார் ஃபோன் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை சார்.
செல்லை அட்டன் பண்ணாத அளவுக்கு அப்படின்னு முக்கியமான வேலை பார்க்குறான். போ, வீட்டுக்கு ஒரு ஆள் அனுப்பு.
சரி சார்.
ஹாய்டா.
ஹாய், டேங்க வா.
என்ன சார்?
இந்த மேனேஜர் கேடு எல்லாம் தெரியும்.
மேனேஜரா? என்னடா கலாய்க்கிற?
டேய், வாழை பற்றி தான் கேட்குறேன். எங்க மீரா?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நான் அவளை பார்க்கலாங்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
எப்படியோப்பா என் ஷூட்டிங்ல அன்னைக்கு வந்து அடிச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு அந்த மோதலே கால் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய் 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 டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருக்கோம்.
அது எப்படிடா நடிகை லவ் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவங்கள மாதிரியே போய் சொல்ல கத்துக்கிறீங்க?
ஏய் உதப்ப ராஸ்கல், சீரியஸா சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன, நீ உன் இஷ்டத்துக்கு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காத.
ஏன் நீ ஏதாவது தப்பு கணக்கு போட்டிருக்கியா?
ஐயய்யா, இதுக்கு மேல நான் இருந்தா சரிப்பட்டு வராது. நான் வரப்பா, நீ ஆளை விடு.
டேய் உட்கார் உட்கார் உட்கார்.
சார் மீரா.
சார்ட்டே கேள்றா.
சார் மீரா.
யோ, அவர் தான் ஏதோ வளர்றாருன்னா நீ மா போயா. ஆமா, சீரியஸா கேக்குறேன், மீரா இன்னும் வரலையா?
நாங்களும் சீரியஸாக தான் சொல்கிறோம், காலைல இருந்து காத்துட்டு இருக்கோம்.
ஃபோன் பண்ணி பாத்தியா?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. காலைல இருந்து பண்ணி பார்த்தாச்சு, நோ ரெஸ்பான்ஸ்.
அப்படியா? உன் செல்லு கொடு.
வெரி சாரி, என் செல்லை அவுட் கோயிங் கட் பண்ணிட்டாங்க. வேணா உன் செல்லை பண்ணு, இல்லைன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் செல் வாங்கி தரேன், அதில் பண்ணு.
சார் வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்பா உன் கம்பெனிக்காக தானே உன் செல்போனை கேட்குறேன். ஃபுல் ரிங் போய் கட் ஆகுது.
நாங்கள் மட்டும் என்ன சொன்னோம்?
சரி, செல்லு கிடைச்ச லேண்ட்லைன் கிடைச்சு பாத்தியா?
ம்,
அதான்.
ஹலோ,
ஆ, நான் சிவா பேசுகிறேம்மா. மீரா இருக்காங்களா?
அவங்க காலையிலே ஷூட்டிங் போயிட்டாங்கயா.
காலையில் கிளம்பிட்டாங்களா? எத்தனை மணிக்கு போனாங்க?
ஒரு ஆறு மணி இருக்கும்.
ஆறு மணிக்கு. ஏய், காலையில் ஆறு மணிக்கே கிளம்பிட்டாலாமே.
ப்ரொடக்ஷன் கார் வேணான்னு சொன்னப்பே நினச்சேன் பார்ட்டி எங்கேயோ சுற்றிட்டு வர போகுதுன்னு.
ஹலோ அம்மா, யார் டிரைவ் பண்ணா?
கார் இங்கதாயா இருக்கு, அவங்க எப்படி போனாங்கன்னு தெரியல.
Something going wrong.
என்னையா?
ஆ இல்லை இல்லை, உங்ககிட்ட இல்லை. சரி ஓகேம்மா, நீங்கள் ஃபோனை வச்சுருங்க. Thanks, bye.
சரி,
என்னாச்சு?
கார் வீட்டில் தான் இருக்கான், ஆனால் அவள் வீட்டில் இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. சரி நான் நேரில் போய் பார்த்து வந்துடுறேன். ஆ என்ன
டேய் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கொஞ்சம் அனுப்பிச்சு வை.
முயற்சி பண்ணுறேன், வரட்டா?
ம்
என்ன சார் ஆச்சு?
போகிற போக்க பார்த்தா இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆட்டே வைப்பேன் போல இருக்கு.
ஆமாம், இல்லைனாலும் கரெக்டாக வச்சிருவ நீ. ஹை, இவன் ஒரு Director.
மீரா, மீரா, மீரா எங்கம்மா?
அம்மா காலையிலே வெளியில போயிட்டாங்க. உங்ககிட்ட போன்ல சொன்னேனே.
என்னம்மா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்கிற? இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவள் வந்து சேரல. சரி, அவள் எங்கே போறா ஏது போறா நீ தெரிஞ்சுக்கிறதே கிடையாதா?
நான் ஒவ்வொரு தடவையும் கேட்கணும் தாயா நினைப்பேன், ஆனா அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, அவங்க பாட்டுக்கு போவாங்க.
பேசுறத மட்டும் நல்லா பொருத்தமா பேசுங்க, வேலையில ஒன்னுத்தையும் காணோம். சரி, இந்த நேரத்தில் அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு உங்களுக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லைங்க,
சுத்தம். கார் வெளியில நிக்குது, அவ எங்க போயிருக்கான்னு தெரியலையே. ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்க மாட்டேங்கிறா. வீட்டில் எல்லா ரூம்லையும் தேடி பார்த்தீங்களா?
தேடிட்டேங்க, எங்கேயுமே இல்ல.
என்னத்தை தேடி பார்த்தீங்களோ? சரி, நான் போய் எங்கேயாவது பார்க்குறேன். ஒருவேளை அதுக்குள்ளே வந்துட்டான்னா நான் வந்தேன்னு சொல்லுங்க. இமீடியட்டாக என்னோட செல்ஃபோனை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரிங்க.
கார் வெளியில நிற்குது, அவ எங்க போயிருக்கான்னு தெரியலையே.
கண்ணம்மா, கண்ணம்மா,
ஆ என்னய்யா?
உங்க அம்மா உள்ளதான் இருக்காங்க. டோர் லாக் ஆயிருக்கு, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா.
ஆ.
புடி. ஆடாத, கையை கீழே போடு.
டேய் சிவா, என்னடா பண்ற?
வாய மூடு மீரா, சும்மா இரு.
சிவா,
என்ன அநியாயம் பண்றாடா இவன்.
என் ட்ரெஸ் எல்லாம் ஏன்டா நினைச்சேன்?
ஆ, ரொம்ப அழுக்கா இருக்கு, துவைச்சு தரலாம்னு நினைச்சேன்.
ம்
வா, முதல்ல வெளில போய் ட்ரெஸ் மாத்தலாம் வா.
சிவா, சிவா,
ஏய், இங்க பாரு மீரா. ஏய்,
ம் ம்
டைம் ஆயிடுச்சு, உனக்காக எல்லாரும் வெயிட்டிங். உடனே ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பு.
ஏன் வெயிட் பண்றாங்க?
ஐயோ மீரா, நீ ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பு மீரா.
எனக்கு டயர்டா இருக்கு, என்னை விட்டு நான் தூங்கணும் சிவா.
ஏய் ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
ம்
ஷூட்டிங் ஸ்பாட்ல உனக்காக எல்லாரும் கேமரா வச்சு காத்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு புறப்படுற வழி பாரு.
ம் சிவா புரிஞ்சுக்கோ, என்னால எங்கேயும் வர முடியாது.
ஐயோ மீரா, ஏன் மீரா நீ சொன்னா கேட்க மாட்டேங்கிற? இங்க பாரு, நீ இப்ப வரலன்னா அந்த ப்ரொடியூசருக்கு எவ்வளவு லாஸ் ஆகும் தெரியுமா?
எனக்கு தெரியாது, அவனே போய் கேளு.
ஐயோ தலை எழுத்துறா, இது எல்லாத்தையும் நான் அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. இப்ப என்ன? ஏய் ஹலோ, தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பு.
இந்த Dress ஜில்லு நல்லா தாண்டா இருக்கு, நான் இப்படி இருந்துடுறேன்.
இப்ப நீ மாத்த போறியா இல்ல?
இல்ல நீ ஏன் மாத்தி விட போறியா?
ஆமா, அது ஒண்ணு மட்டும் தான் பாக்கி, அதையும் பண்ணி விட்டுறேன் நான்.
ம்
ஐயோ ஏமா ஏமா கண்ணம்மா, கொஞ்சம் இங்க வாமா.
சிவா, எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் உன் மடியில படுத்துக்கிறேன்.
ஏ இங்க பாரு, நீ என் கூட ஷூட்டிங்க்கு வா. ஷூட்டிங் முடிச்சிட்டு வந்து வீட்டுல நிம்மதியா ரொம்ப நேரம் படுத்துங்களாம். ஓகே?
ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? அவங்கிட்ட வாங்கின பணத்தை வேணா திருப்பி கொடுத்துடலாம், ஓகேயா?
ஒன் நீ நான் உன் உயிரை வாங்கிட்டு இருக்கேன், நீ தான் என் உயிரை வாங்கிட்டு இருக்க. ஏமா, இவகிட்ட பேசிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது. உள்ள கூட்டு போய் ட்ரெஸ்ஸை மாத்தி கூட்டு வா. எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போ போ,
அம்மா வாங்கம்மா.
ஏ விட்ரு, நானே வரேன். சிவா.
நீ போம்மா.
அண்ணே.
அமுதா,
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
ரொம்ப நல்லா இருக்கும்.
உட்காருங்க.
அண்ணே இருக்கார்லம்மா?
அண்ணன் உள்ள படுத்திருக்காரு, இதை கூப்பிடுறேன்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
என்னங்க இது, அவரை கூப்பிடாம எப்படி? நீங்க கூப்பிடுங்க.
சரி சரி.
என்னங்க நீங்க அவர்கிட்ட சொல்ல வேண்டாமா?
ஆ சரி சரி. ஆ இந்து, ஆ
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
என்ன அப்படி பாக்குறீங்க? எங்க வீட்ல எப்பவுமே காஃபி ரெடியா இருக்கும். உங்க குரல் கேட்டுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ,
ஓ,
எடுத்துக்கோங்க. அடிக்கடி அவர் தேடி பெரிய ஆளுங்க வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல போய் போட்டுட்டு இருக்க முடியாதே, அதான்.
அதுவும் சரிதான்.
அவர் பண்ற பிசினஸ் அப்படி.
ஓ
காஃபி நல்லா இருக்கா? இந்த காஃபி தூள் மகாராஷ்டிரால இருந்து வாங்கிட்டு வந்தது.
ஓஹோ, வாசு இருக்காரா?
எங்கங்க அவர் வீட்லயே தங்குறது இல்ல. Twenty four hours business business தான்.
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கோம்.
பெரிய பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. வந்து நல்ல செய்தி சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
நம்ம அகல்யாவுக்கு நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்க போறோம். அதனாலதான் நேர்ல கூப்பிடலான்னு வந்தோம். கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், நாங்க தான் அங்க முதல் ஆளா இருப்போம். ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே நாங்க வந்திருப்போமே.
அது எப்படிங்க முறையாகும்? நேர்ல வந்து கூப்பிடுறது தானே மரியாதை.
நமக்குள்ள என்ன இருக்கு? உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க அதை பார்க்கலாம் இல்லையா? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
அப்படிலாம் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டோம். தாராளமா சொல்லுங்க.
அங்கே இருக்கண்ணே, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க கூடாது, ஆரம்பிச்சா நிறுத்தக்கூடாது.
அதுக்கு இல்லைங்க, முதல்ல சொல்லணும் போல தோணுச்சு, இப்போ சொல்ல வேணான்னு தோணுது.
இப்ப நீ சொல்லாட்டி தான் அவங்க தப்பா எடுத்துக்கோங்க. சொல்லு.
கல்யாணத்தன்னைக்கு நடந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கே இருக்கண்ணே,
அமுதா செய்ய வேண்டிய சடங்க செல்ல செஞ்சுட்டா.
அங்க இருக்க நீ
கொஞ்சம் பொறுங்க, அவங்க சொல்றதுல தப்பே இல்லை.
வாஸ்தவம் தான். அன்னைக்கு சூழ்நிலை அப்படி. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை எதனால வந்ததுன்னே எங்களுக்கு தெரியும்.
ஆ, அது மட்டும் இல்ல, அன்னைக்கு சம்பந்தி சொல்லி தான் செல்லக்கா மூணு முடிச்சு போட்டா.
முடிஞ்சு போன விஷயம் இப்ப எதுக்கு?
அன்னைக்கு நடந்ததை பத்தி நான் பேச வரல. நாளைக்கு நடக்க போற விசேஷத்துல அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வந்தேன்.
கட்டாயமா. நேத்து கூட இந்த விஷயத்தை பத்தி நாங்க வீட்டுல பேசிட்டு தான் இருந்தோம். இல்லைங்க?
ஆ, ஆமா ஆமா, நேத்து பேசிட்டு இருந்தோம்.
ஆ
அமுதா படபடன்னு பேசுவாளே தவிர அவளுக்கு மனசுல எதுவும் வச்சுக்க தெரியாது. அவளுக்கு நாத்தனார் மரியாதை வேணும்னு ஆசைப்படுறா, அவ்வளவுதான். அந்த ஆசையும் நியாயமானது தானே.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நாளைக்கு நடக்க போற ஃபங்க்ஷன்ல அமுதாவுக்கு மரியாதை குறைவு நடக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமாக்கா, அதுக்கு நாங்க பொறுப்பு.
நான் எதுவும் தப்பா பேசியிருந்தேனா?
ஐய, என்னது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? நீங்க இப்படி வெளிப்படையா பேசுறதா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க, நாங்க புறப்படுறோம்.
ஆ
இன்னும் நிறைய பேரை பார்க்க வேண்டியது இருக்கு.
அமுதா, அமுதா
ஆ இருந்து சாப்பிட்டு போலாமே.
இல்ல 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 பரவாயில்ல, உடம்ப பாத்துக்குங்க. இன்னொரு தடவை வரும்போது சாப்பிடுறோம், நிறைய பேச வேண்டியது இருக்கு.
இத பாரு அமுதா, நீ உன் புருஷனை கூட்டிக்கிட்டு நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டாயமா வந்துடணும்.
இதோ பாருமா, நேர்ல பார்த்து சொல்லலான் இருந்தோம். சரி பரவாயில்ல, நீயே சொல்லிடு, மறக்காம கூட்டு வா என்ன? ஆ சரி, நாங்க புறப்படுறோம்.
ஆ வாங்க.
போயிட்டு வரோம்.
வாங்க. என்னங்க, நான் உங்களை கேட்காம இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன்.
பரவாயில்லையே, உன் மருமக மேல இவ்வளவு பிரிய வச்சிருக்கேன்னு இப்பெல்லாம் தெரியுது. ம்.
Morning Kanagavel.
Good morning sir. Sir ஒரு நிமிஷம், இந்த செக் ஒன்று சைன் பண்ணணும்
ஏன் காலையிலேயே செக்கா? ஓகே, என்ன லெட்ரு
சார். ஃப்ளெக்ஸோ கம்பெனிலேருந்து இந்த லெட்டர் வந்திருக்கு சார்.
கொடுங்க.
என்ன சார் ஆச்சு?
அவங்க கம்பெனியோட எனர்ஜி பிஸ்கட்டை நாம ஏஜென்சி எடுக்காததுனால இவங்களோட மெடிக்கல் ப்ராடக்ட் ஏஜென்சி எல்லாத்தையும் வேற கம்பெனிக்கு மாத்திட்டாங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
அதனால நம்ம ஏஜென்சியை கேன்சல் பண்ணிட்டு தான் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.